Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டாஞ்சேனை கொலையாளிகள் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு. நாடாளுமன்ற வளாகத்தில் தீவிர பாதுகாப்பு. புதுக்கடை துப்பாக்கிச் சூட்டின் எதிரொலி. அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு குறித்து மீளாய்வு. அரசாங்கத்தை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக நாமல் தெரிவிப்பு. அரசாங்கத்தின் பாதிட்டை விமர்சித்த சஜித் பிரேமதாச. தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட 15 அமைப்புகளுக்கு தடை. வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழ் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை ஆரம்பம். மகிழ்ச்சியில் மக்கள். புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து பிரபுக்கள் பாதுகாப்பு குறித்து மீளாய்வு செய்ய பாதுகாப்பு தரப்பினர் தீர்மானித்துள்ளனர். இதன்படி ஜனாதிபதி முதல் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரையிலும் வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு குறித்து மீளாய்வு செய்யப்பட உள்ளது. பிரபுக்கள் பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினர் காலத்துக்கு காலம் மீளாய்வு செய்வதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் தேவை ஏற்பட்டால் பிரபுக்களுக்கு பாதுகாப்பினை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தங்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அண்மையில் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த கோரிக்கை குறித்து பொருத்தமான நடவடிக்கை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்ததாக சபாநாயகர் நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போலீஸ் பாதுகாப்பு இன்றி பயணங்களை மேற்கொள்வதாகவும் அவர்கள் போலீஸ் பாதுகாப்பினை நிராகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரபுக்கள் பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றிய பலர் தற்பொழுது சாதாரண சேவையில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஐந்தாவது நாளாக தொடர்ந்து வருகிறது. நாடாளுமன்றம் காலை 9:30 மணிக்கு கூடிய நிலையில் வரவு செலவு திட்ட விவாதம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவுக்கும் பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்கவுக்கும் இடையில் அரச ஊழியர் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக விவாதம் நடைபெற்றுள்ளது. இதற்கிடையில் நாடாளுமன்ற வளாகம் மற்றும் மாதிவள உறுப்பினர்களின் வீட்டுத் தொகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகண பண்டார நேற்றைய வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் சந்தேக நபர்கள் இருவரும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் பலியாகியிருக்கின்றனர். பிலியந்தலை மடபாத்தை பிரதேசத்தில் வசித்த 32 வயதான அருண லக்மால் ஜெயவர்தன மற்றும் கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தைச் சேர்ந்த விஜயகுமார் பிரகாஷ் ஆகியோரை போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரான சசிகுமார் என்பவர் உயிரிழந்திருந்தார். உயிரிழந்தவர் தலவாக்கலை பேவல் தோட்டத்தை சேர்ந்தவர் என்று தெரிய வந்திருக்கின்றது. T56 துப்பாக்கியை பயன்படுத்தி அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற நிலையில் ஒரு கொடவத்தையில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்டுவதற்காக போலீசாரினால் அழைத்துச் செல்லப்பட்டிருந்த நிலையில் போலீசாரின் துப்பாக்கியை பறித்து போலீசார் மீதே துப்பாக்கிச் சூடு நடத்த முற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதையடுத்து போலீசாரின் பதில் துப்பாக்கிச் சூட்டில் குறித்த இருவரும் பலியாகியுள்ளதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ විදියට අපි විශ්වාස කරනවා අපි අලුත් වෙන්න ඕනේ. අපි අලුත් ගමනක් යන්න ඕනේ. ඉතින් විශේෂයෙන් මේක ආරම්භ කරන්න ඕනේ අපේ තරුණ සංවිධානය. ඉතින්
எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
සහෝදරයා තරුණ
கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற உறுப்பினர் ஊக்குவிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது நாமல் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
සංවිධාන ඇවිල්ලා අසීමිත
டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான விளம்பர நிகழ்ச்சி நேற்று காலை பத்ரமுல்ல நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றுள்ளது.
බස් එක කවලා
இதற்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தலைமை தாங்கியிருக்கின்றார்.
සංස්කෘතියක් අපේ රටේ පෙන්නනවා. තවත්
மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை கலைக்கும் எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
රටේ අද තියෙනවා.
காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாட்டின் பிற பகுதிகளில் முக்கியமான வறண்ட வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மேற்கு சப்ரகமுவ, மத்திய உவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியா நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து 83 பயணிகளுடன் யாழ் காங்கேசன் துறைக்கு சிவகங்கை கப்பல் புறப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் சேவையானது 3 மாதங்களுக்கு பின்னர் இன்று தனது பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றது. இந்தியா இலங்கை இடையிலான இருநாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு புதிய பன்னாட்டு பயணியர் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கி வைக்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் புயல், மழை, கடல் சீற்றம், சீதோஷ்ண நிலை உள்ளிட்ட காரணங்களால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சிவகங்கை கப்பல் போக்குவரத்து தயாரான நிலையில் இந்தியா இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் இன்று ஆரம்பிக்கப்படும் என கப்பல் இயக்குநரகம் தெரிவித்திருக்கின்றது. இதையடுத்து இன்று கப்பலில் பயணிக்க முன்பதிவு செய்த பயணிகள் நாகை பயணியர் முனையத்திற்கு அதிகாலை முதல் வரத் தொடங்கியிருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து நாகை பயணியர் முனையத்திற்கு வருகை தந்த 83 பயணிகளின் உடைமைகள் மற்றும் பயண டிக்கெட்டை குடிவரவு அதிகாரிகள் சோதனை செய்து அனுப்பி வைத்தனர். பின்னர் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் கப்பலில் பயணிகள் ஏற அனுமதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நாகை துறைமுகத்திலிருந்து இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மும்மத பிரார்த்தனையுடன் கப்பல் சேவையானது கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. இதில் பயணம் செய்யும் பயணியர் மகிழ்ச்சியுடன் நாகை துறைமுகத்திலிருந்து கப்பல் மூலம் இலங்கை காங்கேசன் துறைக்கு பயணத்தை மேற்கொண்டனர். 3 மாதங்களுக்கு பின் நாகையிலிருந்து காங்கேசன் துறைக்கு கப்பல் சேவை மீண்டும் துவங்கியதால் இந்திய இலங்கை இருநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கின்றனர். மக்கள் வழங்கிய ஆணையை நிலைநிறுத்த வரவு செலவு திட்டம் தவறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் விவாதத்தின் போது அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். அரசாங்கம் அதன் கொள்கை கட்டமைப்பின் 105ஆம் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மாற்று கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வு போன்ற உறுதிமொழிகளை கைவிட்டுள்ளதாகவும் பொருளாதார நெருக்கடியை அதிகரித்துள்ளதாகவும் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். முதன்மை செலவினங்களை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 13% கட்டுப்படுத்துதல் மற்றும் முதன்மை சமநிலையை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.3% கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட கட்டுப்படுத்தப்பட்ட நிதிக் கொள்கைகளை அவர் விமர்சனம் செய்திருக்கின்றார். உலகளவில் இந்த நடைமுறைகள் அரிதானவை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தை பற்றி பேசிய பிரேமதாஸ் அதனை அடக்குமுறையானது மற்றும் துன்பகரமானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். பொருளாதார ஸ்திரத்தன்மை அவசியம் என்றாலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பேச்சுவார்த்தை நடத்திய விதிமுறைகளை கடைபிடிப்பதை விட அரசாங்கம் மிகவும் சாதகமான ஒப்பந்தத்தை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆசிரியர்கள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உள்ளிட்ட பொதுத்துறை ஊழியர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள உயர்வை வழங்குவதில் அரசாங்கம் தவறிவிட்டது என்றும் அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை தற்போதைய நிர்வாகத்தின் ஆட்சியை கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியுடன் ஒப்பிட்டு பேசிய சஜித் பிரேமதாச தொடர்ந்து அரசியல் பழிவாங்கல்கள் மற்றும் விருப்பப்படி திட்ட ஒதுக்கீடுகள் என்பவற்றை அதற்கு உதாரணங்களாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தொழில்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீள் உருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயல்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு, எக்ஸியோ என்று அழைக்கப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பு, ஜமாத்தே மில்லத்தே இப்ராஹிம் அமைப்பு, விலாயத் அசைலானி, டருல் ஆதர் அத்தபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the bell என்பனவும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் 222 தனிநபர்களின் பெயர் விவரங்களும் அடங்குகின்றன.